Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா ரஜினிகாந்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஜினிகாந்த் சங்கி இல்ல, மேடையில் ஆவேசமாக பேசிய மகள் aishwarya rajinikanth. Aishwarya rajinikanth இயக்கத்தில் உருவாகி இருக்கும் லால் சலாம் படத்தின் இசை வெளியீட்டு விழா தற்பொழுது சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. படத்தில் rajini முக்கிய ரோலில் நடித்திருக்கிறார் என்பதால் படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. சூப்பர் ஸ்டார் rajiniயும் அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். மேடையில் பேசிய aishwarya rajinikanth பேசும் பொழுது ஆவேசமாக பேசியிருக்கிறார். எங்க அப்பா ஒன்னும் சங்கி இல்ல, எங்க அப்பாவை சங்கி சங்கி என்று சொல்லும் பொழுது எனக்கு கோபம் வரும். இப்ப சொல்கிறேன், ரஜினிகாந்த் சங்கி கிடையாது. சங்கியா இருந்திருந்தா லால் சலாம் படத்துல நடிச்சிருக்க மாட்டாரு. மனிதநேயம் இருக்கும் ஒருவர் தான் இந்த ரோலில் நடிக்க முடியும். என்னோட அப்பா மனிதநேயம் உள்ளவர் என aishwarya rajinikanth பேசிய இந்த செய்தி தற்பொழுது வைரலாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. நீங்க இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உடனே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.